இந்த வளைகாப்பு பற்றி பேசுவோம்.
சரி. இப்போ அடுத்ததாக நம்ம இப்போ இந்த சீமந்தம் சொல்றீங்க இல்லையா, வளைகாப்பு. இப்போ வந்து பெண்கள் வந்து கருவுற்று இருக்கும்போது ஐயா வந்து நம்ம வளைகாப்பு பண்றோம் இல்லைங்களா. அந்த வளைகாப்பு வந்து 5வது மாதம் ஒற்றைப்படை மாதத்துல நம்ம பண்ணுவோம். 5 இல்லைன்னா 7 இல்லைன்னா 9 அந்த மாதங்கள்ல வந்து நம்ம பெண்களுக்கு அவங்க கருவுற்று இருக்கும்போது அந்த 5வது மாதம், 7வது மாதம், 9ஆம் மாதம் வந்து இதுல ஏதாவது ஒரு மாதத்துல வந்து நம்ம வளைகாப்பு பண்றோம் இல்லைங்களா.
கரெக்ட்.
ஸோ இந்த வளைகாப்போட இதோட முக்கியத்துவம் என்ன? ஸோ இது வந்து எப்ப பண்ணா, எந்த மாதத்தில் பண்ணா மிக சிறப்பு? 5வது மாதமா, 7வது மாதமா அல்லது 9வது மாதமான்ட்டு இதை பத்தி கொஞ்சம் விரிவாக நேயர்களுக்கு சொல்லுங்க. ஏன்னா இதுல நிறைய மக்களுக்கு வந்து சந்தேகம் இருக்குது. அதை வந்து நீங்க கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க.
ஓகே, இப்போ வந்து வளைகாப்பு அப்படின்னா உங்களுடைய பார்வையில் என்ன அப்படின்னாக்க, பொதுவாக வந்து அந்த கர்ப்பிணி பெண் வந்து சந்தோஷமாக இருக்கணும். எல்லா உறவர்களும் வந்து அவங்கள வாழ்த்தும் போது அது வந்து நல்ல விஷயம். அந்த பெண் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாள். தன்னுடைய தாய் வீட்டிலேருந்து வந்து அந்த சீமந்தங்கள்லாம் பண்ணும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாள் அப்படிங்கிறது அவங்களுடைய கருத்து, பொதுவான கருத்து. ஆக்சுவலாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, வளைகாப்பு என்பது வெரி இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். எதனால் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கிரகங்கள் வந்து ஆட் ஆகிட்டே வரும். ஒரு கரு வந்து ஒரு பெண் வந்து கரு அடைகிறாள் அப்படின்னா, இப்போ நட்சத்திர வரிசையை வந்து நீங்கள் எடுத்து பாருங்கள், அதனுடைய தத்துவம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து புரிய வரும். இப்போ நட்சத்திரத்தினுடைய வரிசை என்ன? அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம்.
அஸ்வினி, பரணி, பூசம், ஆயில்யம். அவ திரும்ப மகம் அதே பேட்டர்ன் தான் வரும்.
மறுபடியும் அதே தான் வரும். மறுபடியும் மறுபடியும் அதே தான் வரும் நமக்கு.
ஆமா ஆமா
மூணு முறைகள் வந்து வரும்போது
ஆமா, அந்த திரிகோண இதுக்கு கனெக்ட் ஆகும். அஸ்வினி, மகம், மூலம் அந்த மாதிரி. ஸோ அதே.
ஓகே. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்க, முதல் நட்சத்திரம் வந்து அஸ்வினி.
ஆமா,
அஸ்வினியின் அதிபதி யாரு? கேது.
கேது,
இரண்டாவது நட்சத்திரம் வந்து பரணி.
பரணி, சுக்கிரன்.
பரணியின் அதிபதி சுக்கிரன், இல்லைங்களா?
ம் ஆமா.
ஆமாம். இப்படி வந்து என்னென்னா அது வந்து ஆட் ஆகிட்டே வந்துகிட்டே இருக்கு நமக்கு.
ம்
இப்போ அதே வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து என்னென்னா, அந்த கருவுற்ற பெண்ணுக்கு வந்து ஒவ்வொரு கிரகங்கள் வந்து வெவ்வேறு மாதிரி கனெக்ட் ஆகிட்டு வந்துகிட்டே இருக்கும்.
ம் ஆமா.
உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா, முதல் மாதத்தில் என்ன ஆகும் அப்படின்னா கரு வந்து உருவாகும். ஆனால் அதில் வந்து உயிர் வந்து இருக்காது, உயிர் வந்து இருக்க வாய்ப்பே கிடையாது.
ம்.
இப்போ ரெண்டாவது மாதத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாவது மாதத்தில் நீங்கள் வந்து ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அது தோற்றம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு வால் போன்ற ஒரு தோற்றம் வந்து தெரியும் உங்களுக்கு. ரெண்டாவது மாதத்தில் சும்மா ஒரு வால் மாதிரி, ஒரு பிண்டம் இப்படி வால் மாதிரி நீட்டிட்டு இருக்கும்.
வால்பு. ம். ம். ம்.
அதில் வந்து இந்த மூக்கு கண்ணு கிண்ணு அது இது எதுவுமே வந்து வந்திருக்காது, ஒரு வால் மாதிரி இருக்கும். அது எதனுடைய ஆதிக்கம் உள்ளது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடத்தில் வால்னா யாரை எந்த கிரகத்தை சொல்லுவீங்க?
கேது.
கேது பகவான்.
ஆமா.
அப்போ இரண்டாவது மாதத்தில் உருவாகக்கூடிய அந்த கருவினுடைய வளர்ச்சி என்பது கேதுனுடைய ஆதிக்கத்தை வந்து உங்களுக்கு வந்து குறிக்கும். புரிஞ்சுட்டீங்களா? இப்போ அதுவே வந்து மூணாவது மாதத்தில் என்ன நடக்கும் அப்படின்னா சுக்கிரன்ற கிரகம் வந்து ஆட் ஆகும். சுக்கிரன்ற கிரகம் வந்து ஆட் ஆகும். அதனால தான் கவனிச்சிங்கன்னா, நல்லா கவனிச்சிங்கன்னா அந்த ரெண்டாவது மாதத்தில் தான் கருசிதைவு என்பது நிறைய நடக்கும்.
ம். ஆமா.
ரெண்டாவது மாதத்தில் தான் கருசிதைவுகள் என்பது நிறைய நடக்கும்.
கருச்சிதைவு அதிகம் நடக்குது. ஆமா.
ஏன் அப்படின்னா அந்த ரெண்டாவது மாதத்தினுடைய ஆதிக்கம் உள்ள கிரகம் எது அப்படின்னா கேது.
ம்.
கருசிதைவுகளுக்கு காரணமான கிரகமும் வந்து கேது பகவானே. புரியுதுங்களா ஏன் கருசிதைவு ரெண்டாவது மாதம் அதிகம் நடக்குது அப்படின்னு?
ம். ஆமா.
இப்போ அதுவே வந்து நாலாவது மாதத்துல வந்து என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த குழந்தையுடைய ஆன்மா வந்து கனெக்ட் ஆகும்.
ம்.
சூரியன்ற கிரகம் வந்து கனெக்ட் ஆகும் நாலாவது மாதத்துல.
ம்.
அந்த ஆன்மா வந்து கனெக்ட் ஆகிடுது, சூரியன்ற கிரகம் வந்து கனெக்ட் ஆகும்.
கரெக்டு. உயிர்.
ஆமாம்.
ம்.
இப்போ அஞ்சாவது மாதத்துல என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திரன் வந்து கனெக்ட் ஆவார்.
ம்.
சந்திரன்ற கிரகம் வந்து கனெக்ட் ஆகிட்டு அந்த குழந்தைக்கு உண்டான ரத்த ஓட்டம் அதை வந்து உருவாக்குவார். அந்த இடத்துல அந்த குழந்தைக்கு உண்டான ரத்த ஓட்டத்தை வந்து உருவாக்குவார் முதல்ல.
ம். ம். ம்.
ஆறாவது மாதத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாயின்ற கிரகம் வந்து கனெக்ட் ஆகும். செவ்வாயின்ற கிரகம் வந்து கனெக்ட் ஆகும்போது இப்போ வந்து புருவம், பல்லு, தசைகள் அந்த பகுதிகள்லாம் ஒவ்வொன்றா வந்து உருவாகும்.
ம். ம். வந்து டெவலப் ஆகும். ஆமா. ம்.
இப்போ அஞ்சாவது மாதம் உங்களுக்கு வந்து என்னென்னா சூரியன் கனெக்ட் ஆகும்போது எலும்புகள்லாம் வந்து வளர ஆரம்பிச்சிடும்.
ம்.
அதே வந்து ஆறாவது மாதத்தில் வந்து உங்களுக்கு வந்து இந்த புருவம், பல்லு, தசைகள் இந்த பகுதிகள்லாம் வந்து உருவாகும்.
ம். ம்.
ஏழாவது மாதத்தில் வந்து என்ன நடக்குது அப்படின்னா ராகுன்ற கிரகம் வந்து ஆட் ஆகிறாரு.
ம்.
ஏழாவது மாதத்தில் என்ன நடக்குது? ராகுன்ற கிரகம் வந்து ஆட் ஆகிறார். இப்போ நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தீங்க, ஆக்சுவலாக வந்து ராகுன்ற கிரகம் மரணத்துக்கு உண்டான கிரகம், ஒருத்தருடைய மரணத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணுறோம்.
ம். ஆமா. ம். ம்.
அதே போல் நம்மளுடைய கர்மாவில் வந்து முக்கியமான கர்மாவை வந்து தருவது வந்து ராகு பகவான் தான். உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகம் எவ்வளோ பெரிய பலம் பெற்ற ஜாதகமாக இருந்தாலும் சரி, ராகுன்ற கிரகம் மட்டும் நெகட்டிவாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய இழப்புகளை வந்து சந்தித்தே தருவீங்க.
எதிரிகளுடைய சூழ்ச்சி, வஞ்சகம், செய்வினை, ஏவல், பில்லி சூனியம், ஏமாற்றம், ஏதோ ஒரு வகையில் வந்து உங்களை வந்து மிகப்பெரிய இழப்புகளை வந்து சந்திக்க வச்சிடும். அந்த ராகுன்ற கிரகம் தான் 7வது மாதத்தில் வந்து அந்த குழந்தைக்கு வந்து ஆட் ஆகும். ராகுனா யாரு? ராகுனா நம்மளுடைய பாட்டனை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ பாட்டன் செய்த நல்வினை தீவினைகள் எல்லாமே வந்து 7வது மாதத்தில் தான் அந்த குழந்தைக்கு வந்து கனெக்ட் ஆகும்.
குழந்தைக்கு வந்து கனெக்ட் ஆகும். Okay okay.
அப்படி கனெக்ட் ஆகக்கூடிய அந்த 7வது மாதத்தில் கோச்சாரத்தில் வரக்கூடிய நல்ல ஒரு பலம் பெற்ற திதி, நித்திய நாமயோகம், யோகி அவயோகி, கரணம், முடக்கு, இதெல்லாம் பலம் பெறக்கூடிய ஒரு நன்னாளில் நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு முகூர்த்தம் வந்து தேர்ந்தெடுத்து அந்த நேரத்தில் அந்த பெண்ணுக்கு வந்து வளைகாப்பு வந்து நடத்தி வரக்கூடிய அனைவருக்குமே வந்து அறுசுவை உணவுகளை வந்து கொடுத்து அந்த கர்ப்பிணி பெண் வந்து அந்த வந்த உறவினர்கள் எல்லாத்துலேயுமே வந்து ஆசீர்வாதம் வாங்குவான். ஒன்று காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவான், அல்லது அவர்கள் வந்து மலர் தூவி நல்லா இருமா, நீ வந்து உருவாக்கக்கூடிய இந்த குழந்தை வந்து ரொம்ப யோகமான குழந்தையா இருக்கணும், அதிர்ஷ்டமான குழந்தையா இருக்கணும், நல்லா வரணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்திட்டு போவாங்க. அப்ப முன்னோர்கள் அவர்கள் வாழ்ந்த பொழுது உறவினர்களிடையே செய்த கெடுபலன்கள் எல்லாம் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் ஆகும். ஏன்னா எல்லா உறவுகளையும் கூப்பிடுறீங்க நீங்கள். என்னதான் மனசுல வந்து பகையாக இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த வளகாப்புன்னு போகும்போது அவங்கள வந்து அந்த எல்லா பகையும் மறந்துட்டு நல்லா சந்தோஷமா நீ நல்லா இருக்கணுமா வாழ்த்துவாங்க, நிச்சயமா வந்து வாழ்த்துவாங்க.
மறந்துட்டு ஒரு சந்தோஷமா ஒரு ஆமா வாழ்த்துவாங்க. ஆமா.
அப்போ அந்த இடத்துல என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முன்னோர்கள் செய்த கர்ம வினைகள் வந்து விலகும். அதுக்கு தான் நம்ம வந்து 7வது மாதத்தில் வந்து வளைகாப்பு வந்து நடத்துகிறோம்.
வளைகாப்பு வைக்கிறது பெஸ்ட்.
இதில் இவங்க சௌகரியத்துக்கு வந்து 5வது மாதம் 9வது மாதம்னு சொல்லி மாற்றிக்கிட்டீங்க. அப்படிலாம் வந்து மாற்றக்கூடாது. ப்ராப்பரான வளைகாப்பு என்பது 7வது மாதத்தில் தான் வந்து பண்ணணும். அது எப்படி பண்ணணும்? எல்லா உறவினர்களையும் கூப்பிட்டு பண்ணணும். எல்லா உறவுக்காரங்களும் வரணும், கண்டிப்பாக வரணும். உங்கள் வீட்டில் வந்து சாப்பிடணும். சாப்பிட்லன்னா கூட ஒரு மலர் போட்டு நீ வந்து நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு வார்த்தைகள் சொல்லும்போது எல்லா கர்மாவும் உங்களுக்கு வந்து கழிஞ்சிடும் அந்த இடத்துல. அந்த கர்மாவை தீர்ப்பதற்கு தான் வளகாப்பை நம்ம வந்து நடத்துகிறோம். அதான் அதில் மறைஞ்சிருக்கக்கூடிய ரகசியங்கள். சரிங்களா? இப்போ அடுத்தது 8வது மாதத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு பகவான் வந்து கனெக்ட் ஆவார். குரு பகவான் வந்து கனெக்ட் ஆகுறார். 9வது மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து கனெக்ட் ஆகுறார். 9வது மாதத்தில் சனி பகவான் வந்து கனெக்ட் ஆவார். 10வது மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, 9ஆம் மாதம் முடிந்து அல்லது 9லேயோ அல்லது 10வது மாதத்துலேயோ புதன் என்ற கிரகம் குறிக்கக்கூடிய ஒரு இளவரசன் அல்லது இளவரசி பிறப்பால் அப்படிங்கிறது தான் வந்து அதனுடைய சூட்சுமம். இப்போ இதில் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா 5வது மாதத்தில் சம்பந்தப்பட்ட கிரகம் வந்து சந்திரன், 7வது மாதத்தில் தொடர்புடைய கிரகம் வந்து ராகு பகவான், 9ஆம் மாதத்தில் தொடர்புடைய கிரகம் வந்து சனி பகவான். இது மூணுமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கிரகம். ஏன்னா சந்திரன் சம்பந்தப்படும் போது தான் அந்த குழந்தையுடைய தசா புத்திகள் எல்லாம் தீர்மானிக்கப்படும். நிறைய ஜாதகங்களை பார்த்தீங்கன்னா கிரகங்கள்லாம் பலமாக இருக்கும். தசா புத்தி எடுத்தோம் அப்படின்னா எந்தெந்த கிரகம் அந்த ஜாதகத்தில் வந்து வீக்காக இருக்கோ அந்த தசா புத்திகளில் அவர் வாழ்ந்துட்டு அவருடைய ஆயுள் வந்து முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை என்பது இருக்கும். ஒரு சில ஜாதகம் வந்து 3 கிரகங்கள் தான் நல்லா இருக்கும், 6 கிரகங்கள் வந்து ஃபெயிலியராக இருக்கும். ஆனால் அவருடைய கரெக்டான வாலிப வயதில் அந்த அந்த 3 கிரகங்களுடைய தசை வந்து கண்டினியூவாக வரும் உங்களுக்கு. இப்போ ராகு தசை, குரு தசை, சனி தசை மூணுமே யோகமாக இருக்குது. அவருக்கு வந்து ஒரு 20 வருடங்கள்ல அந்த தசை ஆரம்பமாகுது அப்படின்னா ராகு தசை கிட்டத்தட்ட ஒரு 19 வருஷம் போயிடுது. அடுத்து குரு தசை 16 வருடங்கள், அடுத்து சனி தசை பார்த்தீங்கன்னா 19, ராகு வந்து 17. ஸோ இப்போ வந்து ஒரு அவருடைய பெரும்பான்மையான காலகட்டங்கள் நல்ல தசையாகவே வந்து வந்துட்டு நற்பலன்களை வந்து கொடுத்துரும். அப்போ அந்த அளவுக்கு வந்து வேல்யூடைய அந்த கிரகம் சந்திரன் வந்து 5ஆவது மாதத்துல வந்து இணைகிறாரு, ராகு வந்து 7ல் வந்து இணைகிறாரு, 9ஆம் மாதத்தில் கர்மக்காரகனே வந்து இணைகிறான்.
சனி பகவான். ம்
அந்த குழந்தையுடைய கர்மாவை வந்து அப்போதான் தீர்மானிக்கிறான்.
ம் ம்
இந்த ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் எங்கே இருக்கணும், இருக்கும்போது இந்த குழந்தை வந்து டெலிவரி ஆகணும்,
நீங்க இருக்கணும், இந்த கர்மாவை தான் நீ வந்து வாங்கி வந்திருக்கு வரப்போற அந்த உலகத்துக்கு அப்படின்னு
எந்தெந்த கிரகங்கள் எங்கே இருக்கும்போது, எந்த நட்சத்திரத்தில் இருக்கும்போது, எந்த லக்னத்தில் இந்த குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிறத 9ஆம் மாதத்தில் சனி பகவான் வந்து தீர்மானிக்கிறார்.
ம் தீர்மானிக்கிறாரு. ம்.
ஸோ அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா 5லேயோ 7லேயோ 9லேயோ வளைகாப்பு வந்து நடத்துகிறோம். ஆனால் இதில் வந்து 7வது மாதத்தில் நடத்துறது தான் வந்து ரொம்ப புத்திசாலித்தனம். ஓகேங்களா? சரிங்கய்யா, இப்போ வந்து உறவுகள் வந்து நாங்கள் வந்து பேசிக்கிறது இல்லை, கூப்பிட்டாலும் வந்து வரதில்லை, அப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கு வந்து மாற்று வழிகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து நீங்கள் பண்ணுற அந்த வளைகாப்பு பண்ணுற லக்னம் வந்து அன்றைய திதி, நித்திய நாமயோகம், கரணம், முடக்கு, வைநாசிகம் இதன் அடிப்படையில் நல்ல யோக பலனை தரக்கூடிய ஒரு லக்னமாக வந்து இருக்கணும் அந்த வளைகாப்புக்கு உண்டான லக்னம். அதே போல் சுகப்பிரசவம் அப்படின்னா நம்ம வந்து விட்டுடலாம். சப்போஸ் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து சர்ஜரி பண்ணி தான் நம்ம வந்து டெலிவரி வந்து எடுக்கிறோம் நம்ம.
சர்ஜரி பண்ணி தான் எடுக்கிறாங்க முக்கால்வாசி. ஆமா,
அந்த மாதிரி ஒரு சூழல் வரும்போது நல்ல ஒரு ஜோதிடரை வந்து அணுகி எந்த கிரக பலத்தில் எந்த நாளில் இந்த சர்ஜரியை வந்து நம்ம பண்ணோம் அப்படின்னா நமக்கு யோகமான ஒரு குழந்தை வந்து பிறக்கும். உங்களுடைய தாய் தந்தை ஜாதகம், தாய் மாமன், பாட்டி தாத்தா எவ்வளோ மோசமான ஜாதகமாக இருந்தாலும் சரி, ஒரு யோகமான குழந்தை வந்து அந்த குடும்பத்தில் பிறந்துருச்சு அப்படின்னா நிச்சயமாக அந்த யோகத்தால் நீங்களும் வந்து டெவலப் ஆகியே தீரணும். ஏன் அப்படின்னா அந்த குழந்தை வந்து பிறந்த உடனே நிறைய விளையாட்டு ஜாமானத்தோடு வந்து விளையாடணும், தங்கம் போட்டாகணும், வெள்ளி போட்டாகணும். அடுத்தது ஸ்கூல் போகுது அப்படின்னா நல்ல ஒரு ஃபீஸ் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஸ்கூலில் வந்து சேர்த்தி ஆகணும்.
காரில் போய் ஆகணும், வந்தாகணும். அப்போ இதுக்கெல்லாம் பணம் எங்கே இருந்து கிடைக்கும்? அந்த குழந்தையே எடுத்துகிட்டு வருமா? எடுத்துகிட்டு வராது. நல்ல யோகமான ஜாதகத்தில் நேரத்தில் அந்த குழந்தை பிறந்து விட்டால் தாய் தந்தைக்கு மறைமுகமாக அந்த யோகம் வந்து கிடைச்சிரும். ஸோ அவங்க வந்து நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த பணத்தின் மூலமாக தான் இந்த குழந்தைக்கு தேவையான சௌகரியங்கள் எல்லாமே வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அப்போ அந்த 7வது மாதத்தில் நல்ல ஒரு லக்னம் போட்டு நம்ம வந்து அந்த வளைகாப்பு நிகழ்ச்சியை வந்து நடத்திட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், முடிந்தால் வந்து சர்ஜரின்ற ஒரு சூழல் வரும்போது அப்பயே ஒரு நல்ல லக்னம் தேர்ந்தெடு. இதோ நான் நிறைய பேருக்கு எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஸோ நம்ம வகுப்புல வந்து சுபமுகூர்த்த நிர்ணயம் அப்படிங்கிற வகுப்பு வந்து மிக மிக ஒரு அற்புதமான வகுப்பு வந்து ஐயா வந்து நடத்தியிருக்காரு.
ஆமாம்,
இது வந்து ஒவ்வொரு மாதமும் வகுப்பு வந்து எல்லா தலைப்புகளையும் வகுப்பு நடத்துவாரு. இப்ப நான் அது சுபமுகூர்த்த வகுப்பு ஏன் இப்படி சொல்றேன்னா, இப்ப ஐயா வந்து ஒரு மிக அற்புதமான ஒரு தகவலை வந்து நம்மளுக்கு கொடுத்திருக்காரு. நிறைய பேருக்கு தெரியாது. எனக்கு கூட இதுல வந்து நிறைய டவுட் இருந்திருக்கு. ஐயா வந்து இப்ப வந்து தெளிவா அதை வந்து விளக்கிட்டாரு. ஸோ பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு வந்து ஒரு தெளிவான விளக்கம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக கிடைச்சிருக்கும் உங்களுக்கு.
சர்ஜரி பண்ணுற நேரத்தை வந்து நம்ம வந்து கரெக்டாக தேர்ந்தெடுத்துட்டோம் அப்படின்னாக்க ஏன்னா நமக்கு வந்து ஒரு 10-15 நாள் முன்ன பின்ன கிடைக்கும்.
ஆமா,
ஸோ அதில் வந்து நல்ல ஒரு நேரத்தை வந்து தேர்ந்தெடுத்து நம்ம வந்து பண்ணிட்டோம் அப்படின்னா யோகமான குழந்தை என்பது உறுதி. இப்போ உறவுகள்லாம் வந்து வரல, அப்போ நம்ம என்னங்கய்யா பண்ணுறது அப்படின்ற ஒரு சூழல் வரும்போது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த கர்ப்பிணி பெண்ணை வந்து நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போக வேணாம். சம்பந்தப்பட்ட நபர் அவருடைய கணவர் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட கோவில் தரணும். அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த தோஷங்கள்லாம் வந்து நிவர்த்தி அடையும். சரிங்களா? இப்போ எங்கே போகலாம் அப்படின்னா கீழே வேலூரில் இருக்கக்கூடிய சிவன் கோவில், திருமங்கலக்குடி, திருக்கொழிலி, திருநள்ளாறு, திருநாகேஸ்வரம். ஸோ இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போனீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக அந்த தோஷம் வந்து நிவர்த்தி அடையும். அது மட்டும் கிடையாது, நம்ம பட்டமங்கலத்தில் இருக்கக்கூடிய அஷ்டமா சக்தி ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அந்த ஸ்தலம் வந்து போயிட்டு வரலாம். திருக்கற்காவூர் கற்பரக்ஷாம்பிகை அந்த கோவில் வந்து போயிட்டு வரலாம். ஸோ சம்மந்தப்பட்ட நபர்கள் போகணுன்ற அவசியம் இல்லை, அவங்களுடைய ஹஸ்பண்ட் போனாவே போதுமானது. இல்லை அவரும் வந்து வெளியில் இருக்காங்க அப்படின்னா உங்களுடைய அப்பா அம்மாவை அனுப்பி அல்லது மாமனார் மாமியாவை அனுப்பி நீங்கள் ஸ்தலங்களுக்கு போயிட்டு வேண்டிட்டு வரும்போது நிச்சயமாக அந்த பாதிப்புகள் வந்து சரியாகும்னு சொல்லலாம். நீங்கள் சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா போரூரில் இருக்கக்கூடிய ராமநாதேஸ்வரர் போயிட்டு நீங்கள் வந்து தரிசனம் பண்ணலாம். ஓகேங்களா? நிறைய கோவில் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு எது பக்கமாக இருக்கோ அதை வந்து நீங்கள் போங்க. அதே போல் சிஷ்ட குருநாதர் இந்த மாதிரி ஸ்தலங்களுக்கு போனீங்கனாலும் அந்த பிறக்கக்கூடிய குழந்தையினுடைய கர்மா வந்து நிச்சயமாக வந்து ஜீரோவாயிரும். நல்ல யோகமான ஒரு கிரக அமைப்போடு வந்து பிறக்கும். இது வந்து நிறைய பேருக்கு வந்து கொடுத்து சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்த ஒரு பரிகாரம். அதை விளையாட்டாக எடுத்துக்காதீங்க, சரியாக வந்து பயன்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரையும் கேட்டுக்கிறேன் நான். ரைட்டுங்களா?
கண்டிப்பாக.
ஐயா வந்து இப்போ கொடுத்த தகவல் மிக ஒரு அற்புதமான தகவல். வளைகாப்பு எப்படி ஒரு கரு உருவாகிறது, அது எந்த கிரகம் வந்து அந்த ஒவ்வொரு மாசம் வந்து அது செயல்படுது, ஏன் அந்த வளைகாப்பை வந்து ஐயா வந்து சொன்னாரு 7வது மாசம் வைக்கிறது மிக சிறப்புன்னு சொல்லுது. ஒரு தெளிவான ஒரு விளக்கம், மிக மிக ஒரு அற்புதமான ஒரு டாபிக் ஐயா நமக்கு வந்து கொடுத்துருக்காரு. ஸோ மாணவர்கள் இப்போ உங்களுக்கு வந்து இப்போ ஒருத்தவங்க வந்து சிசேரியன் பண்ண போறாங்க. அப்போ வந்து நீங்க அதுக்கு ஒரு இப்போ ஐயா சொன்ன மாதிரி அந்த ஒரு ஒரு குடும்பத்துல ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை மிக அதிர்ஷ்டமான ஒரு குழந்தையாக வரணும், அந்த குழந்தையால் அந்த குடும்பமே வந்து ஒரு சுபிக்ஷம் பெறணும்னு இருக்குங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது இப்ப நம்ம ஒருத்தவங்க நம்ம கேட்குறாங்க, இப்ப நம்ம சிசேரியன் பண்ண போறோம், அதற்கு உண்டான டைம் எடுத்து கொடுக்கும்போது நீங்க அந்த ஐயாவோட நம்ம திதி யோக கரண முறைப்படி சுபமுகூர்த்த நிர்ணயம் நம்ம எப்படி எடுப்போம், அப்ப அதை வச்சு நம்ம பார்த்து அந்த லக்னத்தை குறிச்சு நம்ம அந்த டைம் கொடுக்கும்போது அந்த குழந்தைய நம்ம அந்த கரெக்ட் டைமை நம்ம குறிச்சு கொடுக்கும்போது எல்லா கிரகமும் அந்த கிரக பலத்தை பார்ப்போம். எல்லா கிரகமும் பலம் வாய்ந்த அந்த ஒரு டைமை பார்த்து நம்ம எடுத்து கொடுக்கும்போது அந்த பிறக்கும் குழந்தை வந்து மிக அதிர்ஷ்டசாலியாக இருக்கும். அதனால் அந்த குடும்பமே வந்து அதிர்ஷ்டத்தை பெறும். ஸோ கண்டிப்பாக இது வந்து மிக மிக ஒரு அற்புதமான ஒரு டாபிக். சுபமுகூர்த்த நிர்ணயம் வந்து நீங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். நம்ம கிட்ட அந்த சுபமுகூர்த்த நிர்ணயத்தோட வீடியோ ரெக்கார்டிங் அவைலபிளா இருக்குது. ஐயாவோட வகுப்பும் வந்து மாசம் மாசம் பல்வேறு தலைப்புகளை நடைபெறும். இது ஒரு ஒன் ஆஃப் the ஒரு தலைப்பு சுபமுகூர்த்த நிர்ணயம். கண்டிப்பாக இது வந்து உங்கள் அனைவருக்கும், உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் மிக மிக ஒரு அவசியமான ஒரு டாபிக் செஷன் இது. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் இதை கத்துக்கோங்க. உங்களுக்காக, உங்க குடும்பத்துக்காக வந்து இதை நீங்க கத்துக்கோங்க. மிக மிக அவசியமான ஒன்று அண்ட் ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று. ஓகே, அடுத்ததாக நம்ம சரி.
அடுத்தது நீங்கள் ஒரு டாபிக் பேசுகிறீங்க. என்ன டாபிக் பேசுகிறீங்க?
ம்.